நம்முடைய உயர்வையும் நம்முடைய மேன்மையையும் நம்முடைய வளர்ச்சியையும் எதிரிகள் எழுதுவதல்ல, நம்முடைய எதிரிகள் அல்ல எழுதுவதல்ல, அது தேவன் தான் எழுதுறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆனால் ஒன்று, நான் காலையில் ஒரு வார்த்தையை நான் சொன்னேன். காலையில் எனக்கு உள்ளத்தில் பட்ட ஒரு வார்த்தை, தேவன் எழுதுறாரு, ஆனால் அந்த உயரத்துக்கு கொண்டு போது யாரை பயன்படுத்துறாருன்னா உங்களை எதிரி வச்சு தான் கர்த்தர் பயன்படுத்துறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க தான் அவங்கள கொண்டு போவாங்க. அந்த உயரத்திற்கு யாரை பயன்படுத்துறாரு அப்படின்னா எதிரிகளை கர்த்தர் பயன்படுத்துறாரு. அதனால் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். நான் நிச்சயமாகவே சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம எந்த அளவு நம்முடைய எதிரிகளின் பலம் பெருகுதோ அந்த அளவு நம்முடைய பலமும் பெருகும். அவனை ஆண்டவர் அவனை நம்மளுக்கு முன்னாடி அப்படியே முன்னாடி அப்படியே அவனுடைய வளர்ச்சி, அவனுடைய அந்த கோபம் மூர்க்கமும் எந்த அளவு பெருசாகுதோ அந்த அளவு நம்முடைய வளர்ச்சியும் பெருசாகும். அல்லேலூயா. நான் அதை பார்த்துருக்கிறேன், நான் அதை அனுபவிக்கிறேன். நான் எந்த சூழ்நிலையிலும் நான் அந்த விஷயத்தை எப்பயுமே எந்த சூழ்நிலையுமே நான் ஒரு நாளும் ஒருபோதும் நான் மறந்ததே கிடையாது. என்ன தேவன் என்னுடைய தலையெழுத்தை தேவன் எழுதி வச்சிருக்கிறாரு, என்னுடைய உயர்வு எழுதி வச்சிருக்கிறாரு. ஆனால் என்னை எந்த அளவுக்கு கொண்டு வர்றது எல்லாமே யார் அப்படின்னா என்னுடைய எதிரிகள் தான். அல்லேலூயா. உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் பாத்திரம், அல்லேலூயா, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.